இவனும் என் வீட்டாரும் பாதுகாக்கப்படுகிறாங்க, இந்த பாதைக்குள்ள காணப்படல. ஆனால் மாறாக இவன் அதிகமாய் நேசித்த சபையார், தேவனோட ஜனங்க வாதிக்கப்பட்டு மடிந்து கொண்டு இருக்கிறாங்க. இதை கண்டதும் அவன் இருதயம் தாங்கி கொள்ள முடியலை. இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மார்ச் மாதம் வரை இழப்பு, துக்கம், நஷ்டம், வெட்கம், அவமானம், நிந்த, நிர்வாணம், பாவங்கள், சாபங்கள் இப்படியே உழன்று கொண்டு இருக்கக்கூடும். இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் என்னவென்றால், உன் கூக்குரலை கேட்டேன், உன் ஜெபத்தை கேட்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் நகரத்துக்கு ஆதரவாய் நான் வந்து இறங்குவேன். எசேக்கியா செய்த ஜெபமும் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். ஆனால் எசேக்கியாவுக்கு மிக சாதாரணமான முறையிலே வந்து மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அது. ஒரு சிற்றரசு என்றால் பேரரசு முடிக்க பார்ப்பான். வளர்ந்து கொண்டே போகிற யாரையும் விட மாட்டாங்க. நல்லா போயிட்டு இருக்க உங்க குடும்பத்தை பார்த்து கொண்டு பிசாசு சும்மா இருக்காது. இது அப்படி இல்லை. பிசாசே ராஜாவை ஏவுகிறது. அந்த ஏவுதல் பிசாசினால் வருகிறதா தேவனால் வருகிறதா என்று கிரகிக்க முடியாத அளவிற்கு ராஜா அலுவல் பொருந்தினராய் இருக்கிறார். வருகிறவன் தேவனுடைய நாமத்தில் வருகிறான். எத்தனையோ பேர் வரலாம். ஆனால் கர்த்தருடைய ஏவுதல் உங்களுக்கு இருக்கிறதா, வாசல் திறப்பதற்கு வார்த்தை இருக்கிறதா என்று தெரியாத அளவிற்கு அலுவல் பொருந்தினதாக இருக்கிறது. திருமண வரன் கொண்டு வருகிறவனை பார்த்தா தேவதூதனை போல இருக்கும். நம்ம காட்டிலும் உயர்ந்த அடைக்கலம் வருகிறது அந்த மனுஷன் மூலமாக. அதன் பிறகு அவன் லூசிஃபர்னு தெரிய வரும் திருமணத்துக்கு பிறகு. கெட்டது யார் குடி? உங்களுடைய வீடு. அவன் அடுத்த வீட்டுக்கு போயிடுவான் குடியை கெடுக்க. அப்படியாக இவனுடைய வாழ்க்கை காணப்படுகிறது. இவன் ஜபத்தை கர்த்தர் கேட்கிறார், இவன் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்கிறார், இவன் கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார், அந்த நகரத்துக்கு ஆதரவாய் இறங்குகிறார். உன்னுடைய கண்ணீரை காண்கிறார், உன் விண்ணப்பத்தை கேட்கிறார், உன் எல்லைகளுக்கு ஆதரவாய் கர்த்தர் இறங்குகிறார். ஒரு சத்ரு வந்து உள்ளே புகுந்து சேதப்படுத்துவதை விட வாதை உங்கள் கூடாரத்துக்குள்ளே அணுகி உங்களை நிர்மூலப்படுத்தி இருக்கிறது. இந்த மாதத்தில் அந்த வாதையை உங்களுடைய நிறுத்துகிறார் கர்த்தர். இந்த மாதத்தில் வாதைகள் உன் கூடாரத்தை வெளியே இருக்கிறது. அல்லேலூயா. உன் எல்லைகளை விட்டு வெளியே இருக்கிறது. உன் ஜபத்தை கர்த்தர் கேட்கிறார், உன் கண்ணீரை கர்த்தர் காண்கிறார். ஆனால் மனம் திரும்புதல் மட்டும்தான் உங்களுக்கு வாதை நிறுத்துமே தவிர வேற எதுவும் நிறுத்தாது. என்ன மனம் திரும்புதல்? கர்த்தருக்கு பலிபீடம் கட்டும்படியாக இவன் ஒர்னான் என்ற ஒரு மனுஷன் எபூசியனாகிய ஒர்னான் என்ற களத்திலே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்கும்படி தாவீது அங்கே போக வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஏவுதல் அவனுக்கு வருகிறது. அதன்படியே இவன் எல்லாத்தையும் செய்கிறான். காசு கொடுத்து தீர்ப்பது என்பதல்ல. சில சமயங்களிலே சில காரியங்கள் எல்லாம் நாம் கர்த்தருக்கென்று நிவர்த்தி செய்ய வேண்டிய காரியம் இருக்குது. கர்த்தராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்மை தாமே கொடுத்து பலியானார், இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் அதே சமயத்தில் இளைய குமாரன் வீடு திரும்பின பொழுது கொழுத்த கன்று அடிக்கப்படுகிறது, ஒரு விருந்து செய்யப்படுகிறது. பிரியமான தேவனுடைய ஜனமே, இனி வருகிற நாட்கள் உனக்கு கர்த்தர் பலி செலுத்துகிற கிருபையை கர்த்தர் தரப்போகிறார். தேவனுடைய பலி செலுத்துகிறது ஒரு கிருபை.